வாஸ்து சாஸ்திரப்படி உங்க பெட்ரூம்ல வைக்கக்கூடாத 5 முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. பொதுவாக இந்த வாஸ்து அப்படின்றத சில பேர் நம்பலாம், சில பேர் நம்பாம இருக்கலாம். ஆனா ஒரு சில காரணங்களால ஒரு சில விஷயங்களை நம்ம வீடுகள்ல இருந்தோ இல்லை முக்கியமா பெட்ரூம்ஸ்ல இருந்தோ அவாய்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க நம்புனீங்கன்னா இந்த 5 விஷயங்களும் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உங்க பெட்ரூம்ல இருந்து உடனே ரிமூவ் பண்ணிருங்க. நம்பர் 1 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல, இப்போ நீங்க ஒரு பெட்ல தூங்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை நீங்க தூங்குற ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்ல கண்ணாடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக ரூம்ஸ்ல வந்துட்டு கண்ணாடி வச்சிருப்பாங்க, இல்ல மேக்கப் கபோர்டு வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல உட்காந்து தான் உடனே மேக்கப்லாம் பண்ணிட்டு கிளம்பி போற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க பெட்டுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல, அதாவது நீங்க தூங்கும் பொழுது கண்ணை திறந்தா கண்ணாடி இருந்ததுன்னா அது ரொம்ப அபசகுனம் அப்படின்னு சொல்றாங்க. அது வீடுகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும், இல்ல தேவையில்லாத விஷயங்களை கொண்டு வரும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு பேய் நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த மாதிரியான சில துர்ச்செயல்களும் நடக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ பெட்டுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல நீங்க முகம் பார்க்குற கண்ணாடி வைக்கக்கூடாது. நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்கள் இருக்கக்கூடிய செடிகள் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப விருப்பம், நீங்க உங்க பெட்ரூம்ஸ்லாம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த கேக்டஸ் மாதிரியான முட்செடிகளை வந்து உங்க பெட்ரூம்ல வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா அது ரொம்ப நெகட்டிவ் அண்ட் உங்க வீடுகள்ல சண்டை வரும். முக்கியமா பெட்ரூம்ல தான் வந்துட்டு எல்லாருமே தூங்குறோம். ஸோ அந்த இடத்துல நீங்க அதை வைக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளேயும் நிறைய சண்டைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். முக்கியமா கார்டன்ல செடி வளர்க்குறதையும் தாண்டி வீடுகளுக்குள்ள செடி வச்சு வளர்க்குற மாதிரியான செடிகள், இன்டோர் செடிகள்லாம் நிறைய இருக்கு. அதுல இந்த கேக்டஸும் முக்கியமான ஒண்ணு. ஒருவேளை அது மேல இருக்கிற ஆசையில ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பெட்ரூம்ஸ்குள்ள வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை உடனடியா ரிமூவ் பண்ணிருங்க. நம்பர் 3 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடஞ்ச கிளாக்ஸ். உடஞ்சு போன கிளாக் உங்க பெட்ரூம்ல இருக்குது அப்படின்னா அதை உடனடியாக ரிமூவ் பண்ணிட்டு புது கிளாக் மாத்திருங்க. ஓடாத கிளாக்கோ உடஞ்சு போன கிளாக்கோ கலட்டுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு அப்படியே நீங்க மாட்டி வச்சிருந்தீங்க அப்படின்னா அது உங்க வீடுகள்ல நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரப்படி சொல்றாங்க. ஸோ உடஞ்சு போன கிளாக் மட்டும் இல்லை, உடஞ்சு போன உபயோகப்படாத எந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸா இருந்தாலும் உங்க வீடுகள்ல இருந்து நீங்க அப்புறப்படுத்திடணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்பர் 4 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பெட்டுக்கு அடியில ஷூ ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து கலட்டி வச்சிருந்தீங்கன்னா அதை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது உங்க வீடுகள்ல முக்கியமா உங்க குடும்பத்துக்குள்ள நெகட்டிவ் எமோஷன்ஸ் கொண்டு வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் கொண்டு வரும், தூக்கமின்மையை கொண்டு வரும். பெட்டுக்கு கீழே கழட்டி வச்சுட்டு தூங்குறீங்க அப்படின்னா தூக்கமின்மை வரும். அந்த தூக்கமின்மை வந்தாலே நிறைய பிரச்சனைகள் வந்து மனுஷங்களுக்கு நடக்குது. ஸோ இந்த ரெஸ்ட்லெஸ்னஸ்னாலேயே நீங்க நிறைய ப்ராப்ளம்ஸ்குள்ள போவீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெட்டுக்கு கீழே தேவையில்லாத ஷூஸு ஸ்லிப்பர்ஸு பெட்டுக்கு கீழே தான் இவ்வளோ இடம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 5, முக்கியமா உங்க பெட்ரூம்குள்ள இதை வச்சிருந்தீங்கன்னா உடனடியாக கொண்டு போய் நீங்க ஹாலில் கூட வச்சிருங்க. அது என்னன்னா வாட்டர் டேங்க் இல்லை வாட்டர் அக்வாரியம், இந்த மீன்கள்லாம் போட்டு நீங்கள் ஒரு தண்ணி தொட்டி மாதிரி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை பெட்ரூம்குள்ளே வைக்கவே கூடாதான். அது குடும்பத்துக்குள்ள சண்டையை ஏற்படுத்தும், ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த மீன் தொட்டி வளர்க்குறது நிறைய பேருக்கு பிடிக்கும். அதை வீடுகளில் வச்சா அது பாசிட்டிவ் எனர்ஜி தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வைக்கலாம், ஆனால் ஹால்லையோ இல்லை வேற இடங்கள்லையோ வைக்கலாம். பெட்ரூம்குள்ளே நீங்கள் மீன் தொட்டி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாஸ்து சாஸ்திர முறைப்படி இந்த விஷயங்கள் எல்லாமே கடைபிடிக்கப்படுது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.